அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய சகோதரி எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர் நஸ்ரத் ரோசி அவர்களுடைய காணொலியை பார்த்துருப்பீங்க, பேட்டியெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த பேட்டியை அல்லது நேர்காணலை எடுப்பதற்குள் பல நாட்கள் தாமதமாகின. ஏன்னு சொன்னால், இப்போ நம்ம அதுக்கு முன்னாடி சகோதரி அலி ஃபாத்திமா அவர்களை நம்ம நேர்காணல் செஞ்சுருந்தோம். அப்போ அவங்க வந்து ஒரு எழுத்தாளர் மட்டும் இல்லாமல் தமிழ் ஆசிரியராக இருந்ததுனால அவங்களுக்கு வந்து அந்த ஒரு தயக்கம் ஏற்படலை. இறைவனுக்கு எல்லா புகழும். இவங்க வந்து ஒரு குடும்ப தலைவியாக இருக்கிறதுனால மிகுந்த தயக்கத்துக்கு பிறகு தான் ஒத்துக்கிட்டாங்க. ஃபஸ்ட் டைம் நான் போயிருந்தப்போ அது ஒரு வெள்ளிக்கிழமை. அப்போ நம்ம வந்து அல்லி ஃபாத்திமா அவர்கள் கொடுத்த புக்கை அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக போயிருந்தேன். நான் என்னுடைய நோக்கம் வந்து அன்றைக்கே அந்த பேட்டியை எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சேன். பட் அவங்க வந்து அப்போ இல்லை, இன்னும் இப்போ முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கேட்டப்போ பொற்காலம் புக்கு இன்னும் வரல அப்படின்னு சொன்னாங்க. இப்படியே பல நாள் நீண்ட ஒரு முயற்சிகளுக்கு பிறகு தான் அவங்களுடைய பேட்டியை அல்லது அந்த நேர்காணலை நம்ம எடுக்க முடிஞ்சது. அவங்க வந்து அதான் சில நேரங்களில் நல்லா எழுதக்கூடியவங்களுக்கு பேச வராது அல்லது பேச விரும்ப மாட்டாங்க. அது மாதிரி ஒரு தயக்கம் அவங்கள்ட்ட இருந்ததை நம்ம பார்த்தோம். எனினும் அந்த பேட்டி வந்து சிறப்பாக அமைஞ்சிருந்தது. அவங்க வந்து இப்போ இது நம்ம நேர்காணல் எடுப்பது, பேட்டி எடுப்பதுடைய நோக்கம் வந்து அவர்களை புகழ்வதற்காக அல்ல. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த அடிப்படையில் யாரையும் புகழ்வது நமது நோக்கம் அல்ல. அவர்களுக்கு இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய ஆற்றல்களை, திறமைகளை நம்ம வெளிக்கொணர்ந்து நம்முடைய சமுதாய மக்களுக்கும் மற்றவங்களுக்கும் இதை வெளிப்படுத்தணும். அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய நல்ல செய்திகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கம். அந்த முதல் முயற்சியாக நம்ம டாக்டர் KVS Habib Mohammed அவர்களை சந்திச்சிருந்தோம். அதுக்கப்புறம் சகோதரர் இப்னு சவுத் அவர்களை சந்திச்சிருந்தோம். அதுக்கப்புறம் தான் மூன்றாவதாக நமது சகோதரி அல்லி ஃபாத்திமா அவர்கள் அந்த நாவலை பற்றி அவங்களுடைய கருத்துக்களை நம்ம வெளிக்கொண்டு வந்தோம். அதுக்கு அடுத்த முயற்சியாக தான் நம்ம சகோதரி நஸ்ரத் ரோசி அவர்களை சந்தித்தோம். அது வந்து அவ்வளோ எளிதாக கிடைக்கவில்லை என்பதை நான் இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன். அவங்க வந்து ஒரு குடும்பத் தலைவியாக இருக்கிறதுனால அவங்க வந்து அவ்வளோ தூரம் பேசுகிறதுக்கு எளிதாக முன்வரவில்லை. எனினும் நாம் வந்து அவர்களுக்கு இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய ஆற்றல்களை, திறமைகளை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்வது, அதன் மூலமாக அது மற்றவர்களுக்கு ஒரு படிப்பினையாக அமையலாம், ஒரு பாடமாக அமையலாம், அவர்களும் எழுதுவதற்கு ஒரு தூண்டுகோலாக அமையலாம். இதுதான் நம்முடைய நோக்கம். பொதுவாகவே வந்து இன்றைக்கி முஸ்லீம்களில் வாசிக்கக்கூடிய பழக்கம் உள்ளவர்கள் குறைவு, அதே போல் எழுதக்கூடியவர்கள் குறைவு.
ஒரு சின்ன உதாரணம் சொல்லப்போனால்,
மௌலானா முகமது கான் பாக்கவி அவர்கள்
ஒரு முறை சொல்லியிருந்தாங்க. எப்போ ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி சமரசத்தில் ஒரு கட்டுரை வந்தது. ஒரு ஆலிம் எழுத்தாளர் ஆகிறார், இதுதான் அதனுடைய தலைப்பு. ஆலிம்கள் எல்லாருமே பேசுவாங்க, ஏன்னா அவங்க பயான் பண்ணணும், அவங்களுக்கு அந்த இருக்க கற்றுக்கொண்ட நாலேஜை மற்றவர்களுக்கு பகிரணுங்கிற அடிப்படையில் பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனால் எழுதக்கூடியவர்கள் குறைவு தான். அதை குறிப்பிட்டு அவர் வந்து ஒரு ஆலிம் எழுத்தாளராகிறார் அப்படின்னு சொல்லி கட்டுரை எழுதியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 35 வருஷம் முன்னாடி சமரசத்தில் வந்திருந்தது. அது மாதிரி இருக்கக்கூடிய ஆலிம்கள் கூட இப்போ யாராருக்கெல்லாம் அந்த எழுதக்கூடிய ஆற்றல் இருக்கிறதோ, எழுதக்கூடிய திறமைகள் இருக்கிறதோ, அவர்களும் இது போல் எழுத முன்வரணும். ஏன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து சமுதாயத்திற்கு தேவையான செய்திகள், நாம் சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றன. அதையெல்லாம் நாம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு எழுத்து ஒரு வடிவம். பேச்சு மூலமாக எப்படி ஒரு பயான் அல்லது பிரசங்கம் பண்ணுறோமோ அதுபோல் எழுதக்கூடியதும் இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு ஆற்றல், ஒரு திறமை. அந்த திறமையை நாம் கண்டிப்பாக பயன்படுத்தணும். அதை வந்து நம்ம வீணாக்கிடக்கூடாது. ஸோ அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி முஸ்லீம், அதில் குறிப்பாக முஸ்லீம்களில் பொதுவாக எழுத்தாளர்கள் படிக்கிறவங்க கம்மி. அதுலேயும் குறிப்பாக பெண்களில் வந்து படிக்கக்கூடியவர்கள், எழுதக்கூடியவர்கள் மிக மிக குறைவு. அந்த குறைவான எண்ணிக்கையுடைய சகோதரிகள் அவங்களுடைய ஆற்றல்களை, திறமைகளை அவர்கள் மூலமாக நம்ம சமுதாயத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய செய்திகளை நம்ம சேர்க்கணும். அதற்கான முயற்சியாக தான் நம்ம இந்த நேர்காணல்களை செஞ்சிட்ருக்கோம். மற்றபடி அவர்களை புகழ்வதோ அவர்களை வந்து பிரபலப்படுத்துவதோ நம்முடைய நோக்கம் இல்லை. புகழ்ச்சி வந்து நபிசுல்லாசம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, ஒரு மனிதர் முகத்துக்கு நேராக புகழ்ந்தால் அவருடைய முகத்தில் மண்ணை வாரி போடுங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு அது நீங்கள் அந்த சகோதரரை கொன்று விட்டீர்கள்னு சொன்னாங்க. ஒரு சகோதரரை பார்த்து நேருக்கு நேராக புகழ்ந்தால் அவரை கொன்று விட்டீர்கள்னு சொன்னாங்க. ஆனால் அதே நேரத்தில் நபிசுல்லாசம் அவர்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்கக்கூடிய தனித்திறமைகளை பாராட்டியிருக்காங்க. இப்போ சைஃபுல்லா அல்லாவுடைய வாழ்னு சொல்லியிருக்காங்க. இந்த சமுதாய ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் நம்பிக்கைக்குரியவர் இருப்பாங்க, என்னுடைய சமுதாயத்துக்கு நம்பிக்கைக்குரியவர்னு சொல்லி ஒரு சஹாபியை சொல்லியிருக்காங்க. இது போல பல பட்டப்பெயர்களை அவர்களை பாராட்டும் விதமாக, அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக நபிசுல்லாசம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த அடிப்படையில் தான் நாம் இந்த நேர்காணல்களை எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சகோதரி நஸ்ரத் ரோசி அவர்கள் மிகுந்த தயக்கத்துக்கு பிறகு தான் இந்த காணொளிக்கு அல்லது இந்த பேட்டிக்கு ஒத்துக்கிட்டாங்க. மற்ற சகோதரிகளையும் இன்ஷா அல்லாஹ் நம்ம சந்திக்க இருக்கின்றோம். அவர்களும் இது போன்ற தயக்கம் இல்லாமல் முன்வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காரணம் ஒன்றே ஒன்று தான், இது யாரையும் புகழ்வதற்காக அல்ல, அவர்களிடமுள்ள ஆற்றல்களை மற்ற மக்களுக்கு வெளிக்கொணரணும். இது மற்றவர்களையும் தூண்டுகோ எழுதுவதற்கு அல்லது படிப்பதற்கு அல்லது எழுத்தாளர்களாக ஆகுவதற்கு ஒரு தூண்டுகோலாக அமையணும். இந்த நோக்கம் தானே தவிர வேற ஒன்றும் இல்லை என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.